Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம தண்ணி பூஜை அறையில எப்படி வச்சா நம்மளுக்கு நல்லது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? சில பேர் என்ன பண்ணுவாங்க, தண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் அந்த பஞ்சபாத்திரத்திலேயோ வெறும்னா தண்ணி வச்சிருவாங்க. அப்படி அல்லாது நீங்க என்ன பண்ணலாம்னா, துளசி இருந்தால் துளசி, வீட்டுல துளசி செடி இருந்தால் அது 2 துளசி போட்டு ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம் போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏலக்காய் தூள் செஞ்சு வச்சுக்கிட்டு அதுல தண்ணியில போட்டு அதை வைக்கலாம். இல்ல மகாலட்சுமி பூஜை பண்றோம்னு நினைக்கிறவங்க கிராம்பையும் அதுல போடலாம். இதை தாண்டி கங்காஜல் அது இருந்ததுன்னா அதோட ஒரு பவர்ஃபுல்லான தண்ணி என்ன இருக்க முடியும்? தூய்மைக்கே இது இல்லையா? அந்த கங்கை, அந்த அங்க கங்கால போய் அப்படி உட்காரும் போது அந்த போட்ல நம்மளுக்குள்ள ஒரு அந்த கங்கையின் பிரவாகம் ஓடும் இல்லையா? அந்த கங்கையோட கனெக்ட் ஆகும் இல்லையா? அது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி கங்கா ஜெல்லாம் வீட்டுல எதுக்குமே ஒரு இடத்துல ஒரு வாங்கி வச்சுக்கோங்க எப்பவுமே. அது ரொம்ப நல்லது, நம்மளுக்கு வந்து தூய்மைப்படுத்தும், சுத்தப்படுத்தும். அது வந்து அவ்வளோ ஒரு விசேஷமானது இந்த கங்கா ஜல். இப்போ நைட்ல எனக்கு நைட் மேர்ஸ் வருது, திடீர்னு பயந்து எழுந்துக்கிறேன், எனக்கு வந்து இறந்தவங்க அடிக்கடி கனவுல வந்துட்டே இருக்காங்க, என்னால தூங்கவே முடியல அப்படின்னு நீங்க நினைக்கும் போது, சப்போஸ் யாராவது இறந்து அவங்க வந்து உங்க கனவுல வராங்க, உங்களுக்கு அது டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நைட்ல படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சொம்புல தண்ணிய தலைக்கு சைட்லயோ இல்லை மேலேயோ வச்சுக்கிட்டு படுத்துக்கோங்க. இல்லை நீங்க கட்டிலுக்கு அடியில கரெக்டா உங்க தலையை இருக்க நேரா அந்த தண்ணியை வச்சுட்டு படுத்துக்கோங்க. மறுநாள் காலை எடுத்து அந்த தண்ணியை ஃப்ளஷ் அவுட் பண்ணிடுங்க. அப்படி நீங்க பண்ண பண்ண இந்த சம்டைம்ஸ் இந்த பயமுறுத்துற அந்த ஆவிகளோ இல்லை ஒரு தேவையில்லாத ஒரு உறவு, இறந்த உறவு வந்து வந்துட்டே இருந்ததுன்னா அது இதுல சரியாயிடும். ஏன்னா சின்ன பசங்கெல்லாம் ரொம்ப பயப்படுவாங்க இந்த டைம்ல. ஸோ அது வந்து அந்த கனவுல எல்லாம் வராம இதை நம்ம பார்த்துக்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது என்ன பண்ணணும்னா, கடல் தண்ணி. கடல் தண்ணி தானே அது அது அமேசிங்கான தண்ணி இல்லையா? நம்ம என்ன சொல்றோம், எந்த உபாசனை எடுத்தாலும் கடல் குளிக்கணும்னு சொல்றோம். கடல்ல வந்து தூக்கி போட்டதுக்கு அப்புறம் அதுக்கு வந்து தீட்டோ தோஷங்களோ திருஷ்டியோ கிடையாது கடல்ல தூக்கி போட்டா. அப்போ கடல் தண்ணிக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்கு. அப்போ அந்த கடல் தண்ணியை நீங்க வந்து ஒரு பாட்டில்ல பிடிச்சு வச்சுக்கோங்க. நீங்க எப்பெல்லாம் பீச்சுக்கு போறீங்களோ ஒரு 5 லிட்டர் பாட்டில் எடுத்துட்டு போயிட்டு அதை ஃபில்டர் அதை அப்படியே வச்சு அதை ஃபுல் பண்ணி எடுத்துட்டு வந்துருங்க. எடுத்துட்டு வந்துட்டு இப்போ நீங்க ஒரு புது வீட்டுக்கு போறீங்க வச்சுக்கோங்க.
அப்போ வந்து இந்த கடல் தண்ணியை போய் தெளிச்சிட்டு ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்துடலாம். அந்த மாதிரி ஒரு 7 நாள் செய்யலாம். ஒரு புது இடத்துக்கு போறீங்களா, வீட்டில் ஏதான ஒரு சக்தி இருக்கு, நெகட்டிவா எனக்கு தோணுது அப்படின்னு நினைக்கும் போது ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கடல் தண்ணியை தெளிச்சுட்டு ஊதுவத்தியை ஏற்றி வச்சுட்டு வெளியில ஹால்லையோ இல்லை வராண்டாலையோ எங்கேயாவது ஏற்றி வச்சுட்டு நீங்க படுத்துக்கலாம். கடல் தண்ணிக்கு சுத்தி அவ்வளோ இருக்கு. கடல் தண்ணி, கடல் குளிச்சாலே நம்ம கிட்ட இருக்கிற தோஷங்களே நீங்கும். ஸோ அமாவாசை அன்னைக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா இந்த கடல் தண்ணியை வீட்டுல தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க ரெகுலர் மாப் போட்டுக்கலாம். வீட்டுல தெளிச்சுட்டு நல்லா சாம்பிராணி புகையை போட்டு நல்லா தூள் கலப்புங்க வீட்டை. அந்த சாம்பிராணியில என்னெல்லாம் போடலாம் அப்படின்னா வேப்பம் இலையோட பவுடர், வில்வ இலையோட பவுடர், அதுக்கப்புறம் வெண் குங்கிலியம், அதுக்கப்புறம் மருதாணி விதையோட பவுடர், நாய்க்கடுகு, அது இது எல்லாத்தையும் போட்டு பவுடர் ஆக்கி வெண்கடுகு இதெல்லாம் இந்த சாம்பிராணியில இதெல்லாம் சாமிக்கு காட்டக்கூடாது. இது வீட்டுல இருக்கிற கெட்ட ஆவிகள், இல்ல புது வீட்டுக்கு நீங்க ஒரு வீட்டு வாடகைக்கு பார்த்துட்டு போறீங்க, இல்ல புது வீடு வாங்கிக்கிட்டு போறீங்க அப்படின்னா 7 நாட்கள் சாயந்தரத்துல போய் அந்த வீடை சுத்தி வீட்டுக்குள்ளேயும் வெளியிலையும் சுத்தி கடல் தண்ணியை தெளிச்சு வச்சுட்டு சாம்பிராணி புகையை நல்லா போட்டு ஏத்தி வச்சுட்டு நீங்க வந்துருங்க. அந்த மாதிரி 7 நாட்கள் போங்க. எப்படியாப்பட்ட துர்ஆத்மா அந்த வீட்டுல இருந்தாலும் ஓடோடி போயிடும் இல்லையா? நம்ம என்ன சொல்லுவோம், அந்த பேய் ஓட்டுறாங்க என்ன சொல்றாங்க, உன்னை பிடிச்சி கடலை தூக்கி போடுறேன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ கடலுக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்கு அந்த தண்ணிக்கு. ஸோ அந்த கடல் தண்ணியை நம்ம வீட்டுக்கு இந்த மாதிரியான விஷயத்துக்கு பண்ணிக்கலாம். இல்லை வீட்டில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னா கடல் தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிட்டு இந்த திருஷ்டி தோஷங்கள்னு இருக்கு இல்லையா, அப்போ என்ன பண்ணு, இந்த பவுடர் எல்லாம் போட்டு சாம்பிராணியில போட்டுட்டு வீட்டை சுத்தி காமிக்கலாம். சுவாமிக்கு, சுவாமி படத்துக்கு காமிக்க கூடாது. அதுல வெண்கடுகை போட்டு நல்லா பட்டு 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 பட்டுன்னு வெடியணும். இந்த வெண்கடுகு வெடிச்ச போது அந்த திருஷ்டி எல்லாம் உடஞ்சு போயிடும் இல்லையா? அதுக்கப்புறம் இந்த பூண்டோட தோல், பூண்டு தோலையும் 2 போட்டு தோல் மட்டும் போட்டு காமிச்சா இந்த பொறாமை கண் திருஷ்டிலாம் இருக்குல்ல அதெல்லாம் சரியாயிடும். ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கையாண்ட விஷயம். இதெல்லாம் நாங்களுமே இப்போ உங்களுக்கு சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே நாங்க பண்ணி எங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகி நாங்க மிச்சவங்களுக்கு சொல்லி அவங்களுக்கும் ஒர்க் அவுட் ஆகி தான் உங்களுக்கு சொல்றோம். ஸோ இது டெஃபினட்டா நல்ல மருதாணியெல்லாம் நல்ல லக்ஷ்மி கடாட்சம் இல்லையா? ஸோ மருதாணி இலை, அப்புறம் வேப்ப இது கெட்டதெல்லாம் ஓட்டிடும், வில்வம், வில்வ இலை எவ்வளோ பவர்ஃபுல், அப்புறம் குங்குலியம் திருஷ்டியை போக்குறதுக்கு, அப்புறம் நாய்க்கடுகு, அது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த நாய்க்கடுகெல்லாம் போட்டு ஒரு ஒரு கலவையை பண்ணி அந்த சாம்பிராணியை போட்டு அடிச்சு துரத்தலாம் நெகட்டிவிட்டியை வீட்டுல இருந்து. அப்புறம் பாசிட்டிவிட்டி வர்றதுக்கு பெல் அடிச்சு பூஜை பண்ணி அப்புறம் நீ உள்ள வாமானா ஒரு தடையை நீக்கிட்டு ஒரு கெட்டதை நீக்கிட்டு குப்பையெல்லாம் அள்ளி வெளில போட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? ஈஸியா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டுக்குள்ள வந்துடும். அப்போ வீட்டுல என்ன சந்தோஷம், சுப நிகழ்ச்சி, ஆனந்தம். அப்புறம் எல்லாரும் வந்து எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை தான் ஜாலியா என்ஜாய் பண்ணி சந்தோஷமா இருங்க. வாழ்க்கை சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான். போட்டு போட்டு நொந்துக்கிட்டு இது பண்ணி அது பண்ணிலாம் இதெல்லாம் ஈஸியான டிப்ஸ். இதுக்காக நீங்க எங்கேயும் போகவும் வேண்டாம். ரொம்ப அழகான டிப்ஸ், யூஸ் பண்ணி பாருங்க. சந்தோஷமா வாழுங்க, சந்தோஷமா இருங்க. அதுதானே அம்பாளும் கேக்குறா, அம்மனும் அதுதானே கேக்குறா. சோ அதனால தன் பிள்ளைகள் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து, நம்ம பசங்க ஒரு சந்தோஷமா ஒரு டான்ஸ் ஆடுறதை பார்த்து நம்ம எப்படி பூரிச்சு போறோம், அந்த மாதிரி நம்ம எல்லாம் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து அந்த அம்பாளும் என் குழந்தையெல்லாம் சந்தோஷமா இருக்காளே அப்படின்னு பூரிச்சு போவா. அந்த மாதிரி அந்த வீடை வெறும் சந்தோஷம், வெறும் சிரிப்பு சத்தம் அப்படியே வச்சிருந்து அந்த வீட்டையும் வீட்டு சார்ந்த மனிதர்களையும் சந்தோஷமா வச்சுக்கோங்க. இது உங்க கையில இருக்கு.